எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. விநாயகரை வணங்கும் போது நெற்றிப்பொட்டில் குட்டி கொள்வதாலும் தோப்புக்கரணம் போடுவதாலும் குண்டலினி சக்தியை எழுப்பலாம் என்று விநாயகரின் இரு பக்கத்திலும் உள்ள நாகர் சிலைகள் குறிப்பிடுகிறது. இப்போது முழுமையாக யாரும் தோப்புக்கரணம் போடுவதே இல்லை. சும்மா இடுப்பை மட்டும் கொஞ்சம் தாழ்த்தி போடுவது வழக்கமாகிவிட்டது. மேலும் விநாயகர் சன்னதியில் தோப்புக்கரணம் போடுவதை பலர் கேவலமாக கருதுகிறார்கள். முக்கியமான நாடி நரம்புகள் இந்த மாதிரி தோப்புக்கரணம் போடும்போது இயங்குகிறது. முக்கியமாக மூலாதாரத்திலும் சுவாதிஷ்டானத்திலும் உள்ள நரம்புகள் இந்த தோப்பு கரணத்தால் இயக்கப்படுகிறது. வரத யோகத்தில் மூலபந்தம், ஜலந்தாபந்தம் என சிவ கிரியைகள் வருகிறது. அதில் உட்காரும் இடத்தில் ஆசன வாயிலுக்கும் குறிக்கும் இடையில் ஒரு துணியை சிறு பந்து போல சுற்றி வைத்து உட்கார்ந்து விட்டால் அது குண்டலினி நரம்புகளில் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. அந்த சமயம் ஆசன துவாரத்தை சுருக்கியும் விரிவாக்கியும் செய்யும் போது குண்டலினி சக்தியை மேலே எழும்படி தூண்டுகிறது. குதிரையானது லத்தி போட்டவுடன் ஆசன வாயிலை சுருக்கி விரிக்கிறதை பார்த்திருப்பீர்கள். அதுபோல நமது ஆசன வாயிலை உள்ளே இழுத்தும் வெளியே விட்டும் செய்யும் கிரியைக்கு ஜலந்தாபந்தம், அதாவது மூலபந்தம் என்கிறது ஹடயோகம். சுவாசத்தை உள்ளே இழுக்கும்போது ஆசன வாயிலை மேலே ஏற்றி சுருக்கியும் சுவாசத்தை வெளியே விடும்போது தளர்த்தியும் விடும் கிரியையாகும். இது ஏன் இங்கே குறிப்பிடுகிறோம் என்றால், தோப்புக்கரணம் போடும்போது கீழே இடுப்பை கொண்டு வந்து பின் மேலே எழுந்து நிற்கும்போது ஆசன வாயிலுக்கும் பிறப்பு உறுப்புகளுக்கும் இடையில் உள்ள அந்த நரம்பு கற்றைகள் அழுத்தப்பட்டும் விரிக்கப்பட்டும் செயல்படுகிறது. அதனால் இந்த தோப்பு கரண வித்தையால் குண்டலினி சக்தியை எளிதாக மேலே ஏற்றி சுழுமுனியாகிய புருவமத்தில் கொண்டு வந்து நிறுத்திவிடலாம். ஜப்பானில் ஜென் புத்த மத யோகிகள் இந்த தோப்பு கரணத்தை குண்டலினி சக்தியை கிளப்புவதற்கு உபயோகப்படுத்துகிறார்கள். இந்த தோப்பு கரணம் குண்டலினி சக்தியை எழுப்ப ஒரு முக்கிய உபாயமாகிறது. நம்மிடம் இருந்து நல்ல விஷயங்களை கிரகித்து கொண்டு மற்ற நாட்டினர் அவற்றை கையாண்டு பலனடைகிறார்கள். ஆனால் நாம் வீண் வார்த்தைகள் பேசிக்கொண்டும் மற்றவர்களை குறை சொல்லிக்கொண்டும் பொறாமைப்பட்டும் ஆசாபாசங்களுக்கு உட்பட்டும் காலத்தை வீணாக்கியும் உடலையும் மனதையும் கெடுத்துக்கொண்டு பல நோய்களுக்கு ஆளாகிறோம். இந்த தோப்பு கரணம் காலை மாலை தினசரி 25 முறை போட்டு வந்தால் உடம்பில் எந்த வியாதியும் அணுகாது. உடம்பு வஜ்ர தேகமாகும். திருச்சிற்றம்பலம்.